தேவாதி தேவனுக்கும் ராஜாதி ராஜாவுக்கும் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த புதிய நாளிலே நாம் ஒருவருடைய முகத்தை பார்க்க கர்த்தர் கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். வியாதியை நீக்குகிறவர் என்கிறதான காரியத்தை யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தைந்திலே பார்க்கிறோம். உங்கள் தேவனாகிய கர்த்தராகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சில கண்டிஷனோடு தான் நடத்துகிறார். ஆகவே அவர் அவரை சேவிக்கும் போது, அவரை ஆராதிக்கும் போது நமக்கு அப்பமும் தண்ணீரும் குறையாது, குறையாமல் இருக்கும், வியாதி வராது. இன்றைக்கு தண்ணீர் மிக மிக உயிர்நாடியாய் காணப்படுகிறது. அப்பமும் நமக்கு தேவைப்படுகிறது. அதை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனிடத்திலிருந்து கட்டளை பிறத்தது, கர்த்தரை மட்டும் சேவிக்க வேண்டும், அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வாதம். அது மிக மிக ஆசீர்வாதம். இன்றைக்கு அநேக இடத்துல தண்ணீர் இல்லை, உணவுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் நமக்கு நல்ல உணவையும் நல்ல இருப்பிடத்தையும் தண்ணீரையும் கொடுத்திருக்கிறார். அதுக்கு நாம் ஆண்டுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆகவே நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்கிறார் அந்த வார்த்தையை அவர் வியாதியை மாற்றுகிறார், போஜன குறைவில்லாம் நீக்குகிறார், குறைவாக இருந்தாலும் திருப்தி ஆக்குகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குபவராய் இருக்கிறவரே என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக சகல வியாதியும் நீக்கிறவர் நீக்கி போடுகிறவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி போ நாம் விசுவாசிப்போம். நம்முடைய விசுவாசம் பெருகட்டும், சாட்சி கூறுவோம். தேவன் நம்மை நடத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.